வணக்கம் and welcome to Yummy Spicy Tamil Kitchen. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, விலை மதிக்க முடியாத, எத்தனை கோடி கொடுத்தாலும் வாங்க முடியாத, ஒரு எத்தனை ஜென்மத்திலையுமே வாங்க முடியாத ஒரு பொருள், ஒரு தெய்வ பொருள் என்னோட வீட்டில் பூஜை அறையில் இருக்குங்க. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். என்னைய இந்த கஷ்டமான காலங்களில் வாழ்க்கை வந்து அடித்து துவைச்சு நம்மளை நார் நாராக பிழிஞ்சு நம்மளை வந்து கஷ்டப்படுத்தி அப்படிலாம் இருந்த நேரத்தில் எனக்கு வந்துட்டு அந்த அம்மன் வந்துட்டு மீனாட்சி அம்மன் எந்த அளவுக்கு வந்து கை கொடுத்து காப்பாற்றுனாங்க, அதுவும் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோங்க. இது என்னோட வீட்டில் மட்டும் இல்லைங்க, உங்களோட பூஜை அறையிலையும் இந்த மாதிரி பொருட்கள் வந்து இருக்கலாம். அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த வீடியோ முடியறதுக்குள்ளே உங்களுக்கு அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயங்க. இந்த தெய்வங்கள் வந்துட்டு நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் சரி நம்மளும் வந்துட்டு கை கொடுத்து காப்பாற்ற தயாராக இருக்காங்க. நாம் எந்த அளவுக்கு தெய்வத்துக்கிட்ட நெருங்குறோமோ அந்த அளவுக்கு தெய்வமும் நம்மக்கிட்ட நெருங்கி வர்றாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயங்க. இந்த வீடியோக்கு நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக் தான் எனக்கு பண்ணக்கூடிய ஒரே ஆதரவு, சப்போர்ட். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் வந்துட்டு Madurai யில் இருந்தப்ப என்னோட அம்மா வந்து இறந்து போயிட்டாங்க இல்லையா, அது வரைக்கும் எனக்கு வந்துட்டு அவ்வளோவா வந்துட்டு நான் சாமி கும்பிட்றதோ பூஜை பண்ணுறதோ அந்த அளவுக்கு வந்துட்டு எனக்கு வந்து பழக்கம் இல்லை. ஆக மொத்தத்தில் எங்கள் வீட்டில் வந்துட்டு எங்கள் அம்மா வழி தாத்தா பாட்டியும் சரி, அப்பா வழி தாத்தா பாட்டியும் சரி, ரொம்பவே வந்துட்டு ஆன்மீகத்தில் ஊர்னவங்களா இருந்தாலும் சரி, காலைல எந்திரிச்சு அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு தெய்வத்தை குளிச்சுட்டு பூஜை பண்ணிட்டு வாழ்க்கையை ஆரம்பிக்கக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, ஆனால் நான் வந்துட்டு எனக்கு அந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு தெய்வத்தின் மேலே இன்ட்ரெஸ்ட் வரலங்க. நான் எங்கள் அம்மா இருக்கிற வரைக்கும் எனக்கு ஒன்று பெருசாக அது தெய்வமே நம்ம கூட இருக்கிற மாதிரி இருந்துச்சு. பெருசாக இன்ட்ரெஸ்ட் காட்டல சாமி கும்பிட்றதுல. அதுக்கு பின்னாடி தான் எங்கள் அம்மா இறந்த பின்னாடி எனக்கு மனசு ரொம்ப வேதனையாயிடுச்சு இல்லையா. அப்போ நம்ம அம்மாவே நம்மளை விட்டுட்டு போயிட்டாங்க, நம்ம வாழ்க்கையில் நீ ஒன்றுமே இல்லை அப்படின்ட்டு நம்ம நினைக்கும் போது எனக்கு கை கொடுத்தவங்க தான் மீனாட்சி அம்மன். அதுக்கு முன்னாடி மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு போயிருக்கோம், கூட்டிகிட்டு போயிருக்காங்க. போகும்போது அம்மா அப்பா போகும்போது கூட்டிகிட்டு போயிருக்காங்க. ஆனாலும் வந்துட்டு அந்த அளவுக்கு ஏதோ கோயிலுக்கு போகிறோம், சாமி கும்பிட்றோம், நம்ம ஊரில் இருக்கிற பெரிய தெய்வம் நம்ம கும்பிட்றோம் அப்படின்ற அளவில் தான் இருந்துச்சே தவிர நாம் வந்து மனசு ஒன்றி ரொம்பவே மனசுருகி வேண்டுனது கிடையாது. அந்த டைமில் தான் பாருங்கள் மனசு ரொம்ப நொந்து போய் நோகடிச்சு, அந்த டைமில் நம்மளை நோகடிக்கிறதுக்குன்னே ஒரு கூட்டம் காத்துக்கிட்டு இருக்கோம். அந்த டைமில் எங்கள் அம்மா இறந்த பின்னாடி நான் கையை பிடிச்சிக்கிட்டு தான் மீனாட்சி அம்மனோட கை, அவங்களே வந்துட்டு எங்கள் அம்மாவை வந்து நான் நினைக்க ஆரம்பித்த தருணம் அது. நான் ஒவ்வொரு முறை போய் நிற்கும் போது அந்த தாய் வந்துட்டு என்னோட கஷ்டங்கள் எல்லாமே வந்து தீர்த்து வச்சிருக்காங்க. எந்த ஒரு கஷ்டத்தை நான் போய் கேட்க மாட்டேன். போய் எனக்கு போனோடனே பாருங்க, அந்த அம்மாவை பார்த்தோன்னே கண்ணீர் தண்ணி அப்படி தார் தாரையாக கொட்ட ஆரம்பிச்சிரும். அந்த மாதிரி டைம்ல எனக்கு அந்த பிரச்சனைகள் நான் அடுத்து கோயில் விட்டு வெளியில வந்து கொஞ்ச நாள்லயே பாருங்க எனக்கு அந்த பிரச்சனைகள் இருக்க இடம் தெரியாமல் மறைஞ்சு போயிருக்கிறதையும் நான் வந்து கண்கூட பார்த்துருக்கேன். இது என்ன பொருள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, இந்த மீனாட்சி அம்மன் கோவிலில் வாங்கின இந்த ஃபோட்டோ தாங்க. இந்த மீனாட்சி அம்மன் ஃபோட்டோ நீங்கள் பார்த்தீங்கன்னா இது ஒரு சாதாரண தெய்வ படம் மாதிரி இருக்காது. இதை கண்களை ஊடுருவக்கூடிய ஒரு தெய்வ சக்தி அந்த புகைப்படத்துல இருக்கும், இந்த ஃபோட்டோல இருக்கும், இந்த தெய்வ படத்துல இருந்து இருக்குங்க. நீங்க நல்லா பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும் வித்தியாசம். எனக்கு ஏதாச்சும் ரொம்ப கஷ்டமா இருக்கு, நான் இப்போ Madurai யிலே இல்லை, Madurai விட்டு ரொம்ப தூரம் வந்துட்டேன்னா எனக்கு ஏதோ ஒரு கஷ்டம், ஏதோ மன வருத்தம், மனசு கவலை அப்படின்னு சொன்னாலே இந்த நான் காலைல குளிக்கிறேன் இல்லையா, குளிச்சுட்டு இந்த அம்மாவை போய் பார்த்துட்டு மனசுரி அப்படியே நான் எப்படி கோவிலில் போய் நின்னனோ அப்படி வந்துட்டு தார தாரையா கண்ணி விடிச்சுன்னா எனக்கு அந்த பிரச்சனை வந்துட்டு உடனே சால்வ் ஆகுங்க. அவ்வளோ சக்தி இருக்குது இந்த படத்துக்கு. இந்த படத்துக்கு வந்துட்டு என்னோட வீட்டில் இல்லைங்க, உங்கள் வீட்லேயுமே இது மாதிரி படங்கள் இருக்கலாம். அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எப்படி அப்படின்னா, இந்த மீனாட்சி அம்மன் கோவிலுக்குள்ள கடைகள்லாம் இருந்துச்சு இல்லையா, அப்போ வாங்கினது தான் இந்த மீனாட்சி அம்மன் படம். நான் இப்போ காட்டுறேன் பாருங்க, அப்படியே அவ்வளோ தத்ரூபமாக இருக்கும். அந்த அவங்களோட கண்ணை பார்த்தீங்கன்னு சொன்னாலே அவ்வளோ ஒரு தெய்வ சக்தி, ஒரு கருணை பார்வை, அவ்வளோ ஒரு ததும்பி நிற்கும். அந்த மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ள கடைகள்ல இருந்துச்சு. அந்த டைம்ல வாங்கக்கூடிய ஃபோட்டோ தான் இது. என்னோட பாட்டி சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னால், அந்த கோவிலுக்குள்ள உள்ள கடைகளில் பூஜை பொருட்கள், ஃபோட்டோ, தெய்வ படங்கள் வாங்கிட்டு வந்து மாட்டினா அதுக்கு வந்து சக்தி அதிகம். அந்த கோவிலுக்குள்ள ஒரு செகண்ட்னாலும் அந்த தெய்வம் இருக்க இடத்துல அந்த ஃபோட்டோக்கள், அந்த தெய்வ பூஜை பொருட்கள் எல்லாம் இருந்திருக்கு இல்லையா, அந்த பொருட்களுக்கு வந்துட்டு சக்தி ரொம்ப ரொம்ப அதிகம், தெய்வ சக்தி நிறைஞ்சிருக்கும். அதனால நீ வந்துட்டு எப்பவுமே வந்து நீ இந்த மாதிரி பூஜை அறையில் வைக்கக்கூடிய பொருட்கள் பெரும்பாலும் வந்துட்டு இந்த கோவிலுக்குள்ள உள்ள கடைகள்ல இருந்தாலும் சரி, சரி கோவிலுக்குள்ளேயே கடைகள் இல்லை அப்படின்னாலும் பரவாயில்ல, கோவில் இருக்க வீதியில இருக்கக்கூடிய வீதிகளில் கடைகள்லாம் இருக்கும் இல்லையா, அந்த வீதிகளில் இருக்கக்கூடிய கடைகள்லையாச்சும் சரி தெய்வ படங்களோ பூஜை பொருட்களோ ஏதாச்சும் ஒன்று வாங்கிட்டு வந்து உன்னோட பூஜை அறையில வை, உனக்கு வந்துட்டு தெய்வ சக்தி வந்துட்டு உனக்கு வந்து வந்துடும் அந்த அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சப்போஸ் கோயிலுக்குள்ள கடை இல்லையா, அந்த வீதிகள் இருக்கு இல்லையா, அந்த வீதிகள் இருக்கக்கூடிய கடைகள்லையாச்சும் நம்ம ஏதாச்சும் ஒரு ஃபோட்டோவோ இல்லை பூஜை பொருட்கள், எந்த கோயிலுக்கு போனாலும் நம்ம ஏதாச்சும் ஒரு சின்ன பொருளாச்சும் வாங்கிட்டு வரணுங்க. ஏதாச்சும் ஒரு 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 ரூபா பொருளாக இருந்தால் கூட பரவாயில்ல, வாங்கிட்டு வந்து நம்ம பூஜை அறையில் வைக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், சரி என்னோட பூஜை அறையில் வந்துட்டு இந்த என்னோட பூஜை அறையில் மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ள வாங்கின படங்கள் தாங்க நிறைய இருக்குது. முக்காவாசி இடத்த ஆக்கிரமிச்சிட்டு இருக்கிறது கோயிலுக்குள்ளே வாங்கினது தான். இப்போ வந்து கோயிலுக்குள்ள கடைகள் இல்லையா, வெளியில தான் வச்சுருக்காங்க. ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பொருட்களுக்குமே தெய்வ சக்தி இருக்கிறதை என்னால் உணர முடிஞ்சிருக்கு. என்ன அப்படின்னு சொன்னால், இப்போ கடைகள் கிடையாது. இது வந்து கடைகள் இருக்கப்ப வாங்கின ஃபோட்டோ, கோயிலுக்குள்ளேயே வாங்கின ஃபோட்டோ. என்னோட பூஜை அறையில் கடைகள் அந்த கோவில் வீதிகளில் வாங்காமல் வேறு இடங்கள்ல கடைகள் இருக்கு இல்லையா, அங்கே வாங்கின ஒரு சில தெய்வ படங்களும் இருக்குது. அதுக்கு சக்தி இல்லையா அப்படின்னு சொன்னால் அதுக்கும் சக்தி இருக்குங்க. எந்த மாதிரி அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம பண்ணக்கூடிய பூஜைகள், வழிபாடுகள், தெய்வங்களை வந்துட்டு நம்ம எந்த அளவுக்கு நெருங்குறோமோ அந்த அளவுக்கு வந்துட்டு தெய்வங்களும் நம்ம கிட்ட நெருங்க ஆரம்பிக்கும். குழந்தை பாருங்களேன், குழந்தை வந்துட்டு நம்ம எந்த அளவுக்கு நம்ம நேசிக்கிறோமோ, எந்த அளவுக்கு அந்த குழந்தைகிட்ட நேரம் வந்துட்டு நம்ம அன்பு பாசத்தை காட்டுறோமோ அது திருப்பி நம்ம கிட்ட காட்டும். அதே மாதிரி தான் தெய்வங்களும். அது மாதிரி சரி நீங்கள் நம்ம கிட்ட இந்த கோவிலுக்குள்ள, சரி இப்போ நம்ம அந்த மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ள போய் வாங்க முடியாத அப்படின்னு சொல்ல கவலைப்படாதீங்க, அந்த வீதிகளில் இருக்கக்கூடிய கடைகளில் வாங்கலாம். ஆனாலுமே இந்த ஃபோட்டோ வந்துட்டு இந்த கோயிலுக்குள்ள வாங்கின ஃபோட்டோக்கள்லாம் வந்துட்டு எனக்கு ஒரு ஸ்பெஷல் தாங்க. அடுத்து பார்த்தோன்னு சொன்னால், என்னோட வீட்லேயுமே வந்துட்டு ஒரு 4-5 படங்கள் அமேசானில் ஆர்டர் பண்ணி வாங்கினது. அடுத்து வந்துட்டு வேறு கடைகளில், கோவில் பக்கத்தில் இல்லாமல் வேறு கடைகளில் வாங்கின ஃபோட்டோக்களும் இருக்குது. அது வந்து நம்மளோட பூஜை வழிபாடுகளாலே அதுக்கு வந்து தெய்வ சக்தி. இப்போ பார்க்குறீங்களே, இந்த ஃபோட்டோ வந்துட்டு நான் கோயில் பக்கத்துலேயே வாங்கலை. இந்த மீனாட்சி அம்மன் ஃபோட்டோ இது வந்து நான் வெளியில் வேறு இடத்துல தாங்க, வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க கடையில் தான் வாங்கினேன். இந்த ஃபோட்டோ வந்துட்டு அமேசானில் வாங்கினது. ஆனாலுமே இதுக்கு தெய்வ சக்தி இருக்க தாங்க செய்யுது, நம்ம பண்ணுற பூஜையினால தான் அது வந்துட்டு. ஆனாலுமே என்னோட அந்த மீனாட்சி அம்மன் படம் இருக்கு இல்லையா, அந்த படத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் தெரியும், தெய்வ சக்தி அப்படியே ஊடுருவி நம்மளை வந்துட்டு நம்மளை அப்படியே ஈர்த்து நம்மளை வந்து கஷ்டம், கவலை, துக்கம், துயரம் அனைத்தையுமே வந்து நம்மளை தீர்க்கிற மாதிரியே இருக்கும். நீங்கள் பாருங்களேன், இந்த அவங்களோட கண்ணையும் அவங்களோட முகத்தையும் பாருங்களேன், எவ்வளோ ஒரு தாயன்போடு எவ்வளோ ஒரு கருணை பார்வை பாருங்க. எங்கேயாச்சும் கிடைக்குமா இவ்வளோ ஒரு அன்பான கருணை பார்வை, அவ்வளோ ஒரு கருணை பார்வை, என்னோட கஷ்டங்கள்லாம் தீர்த்த கருணை பார்வை. நீங்கள் வந்துட்டு கவலைப்பட தேவையில்லைங்க. ஏதாச்சும் கோயிலுக்கு போனீங்க அப்படின்னு சொன்னால் இது மாதிரி வாங்கிட்டு வந்து வச்சு வழிபாடு பண்ணிக்கோங்க. இந்த விஷயம் எல்லாமே உங்ககிட்ட எனக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லி தோணுச்சு, அதனால தாங்க சொன்னேன். நம்ம வந்துட்டு இன்னொரு நல்ல பதிவில் சந்திக்கலாமா? நான் வந்துட்டு மீனாட்சி அம்மனோட அற்புதங்கள் பற்றிய பிளேலிஸ்ட் வந்துட்டு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தர்றேன், வேணா போய் பாருங்கள். என்னோட வாழ்க்கையில் நிகழ்த்தின அதிசயங்கள்லாம் ரொம்ப ஜாஸ்திங்க.